இந்த கதையின் பெயர் கர்வம் எப்பொழுதும் அழிவை தரும். இப்ப கதைக்குள்ள போலாம். ஒரு நதியில் ரொம்ப படித்த பண்டிதர் ஒருவர் சிறு படகில் பயணித்து கொண்டிருந்தார். அந்த படகை செலுத்தி கொண்டிருந்த படகோட்டியிடம் பேச்சு கொடுத்தார் அந்த பண்டிதர். தான் நிறைய படித்திருக்கிறோம் என்ற கர்வம் எப்பொழுதும் அவர் பேச்சில் காணப்படும். ஏம்பா படகோட்டி, நீ உபநிஷதங்களை படிச்சிருக்கிறியா என்றார் பண்டிதர். இல்ல சாமி, அதெல்லாம் நான் படிச்சதே இல்லை. அடப்பாவி, நீ உன்னோட வாழ்க்கையில கால்வாசிய வீணாக்கிட்ட. சரி, வேதங்களையாவது படிச்சிருக்கிறியா என்றார். இல்ல, அதெல்லாம் நான் படிச்சதே இல்லை சாமி. அடப்பாவி, நீ உன்னோட வாழ்க்கையில அறவாசியை வீணாக்கிட்ட என்றார். சரி, போனா போவது, ராமாயணம் மகாபாரதம் இதையாவது படிச்சிருக்கிறியா என்றார். அதெல்லாம் நான் எங்க சாமி படிக்கிறது, படகை ஓட்டி சம்பாதிக்கிறதுக்கே நேரம் சரியா போகுது. அதுவும் இல்லாம அதெல்லாம் படிச்சு நான் என்ன பண்ண போறேன் என்றார் படகோட்டி. பேசிக்கொண்டிருந்த படகோட்டி அப்போதுதான் அதை கவனித்தார். அந்த படகில் ஒரு பகுதி உடைந்து அந்த ஓட்டை வழியாக தண்ணீர் உள்ளே புக ஆரம்பித்தது. இன்னும் சில நிமிடத்தில் அந்த படகு மூழ்கிவிடும். நதியின் கரை வேறு நீண்ட தூரத்தில் இருந்தது. சாமி, நீங்க நீச்சல் படித்திருக்கீங்களா என்றார் படகோட்டி. நீச்சலா? எனக்கு தெரியாதப்பா, ஏன்பா திடீர்னு கேட்கிற என்றார் பண்டிதர். படகுல ஓட்டை விழுந்துருச்சு சாமி, இன்னும் கொஞ்ச நேரத்துல படகு நதிக்குள்ள போயிடும். கரைக்கிட்ட இருந்தாலாவது உங்களை நான் காப்பாத்திடுவேன். எதை படிக்கணுமோ அதை படிக்காம எதை எதையோ படிச்சு வச்சிருக்கீங்க, என்னை மன்னிச்சிடுங்க சாமி என்றார் அந்த படகோட்டி. அந்த படகோட்டி தண்ணீருக்குள் குதித்து கரையை நோக்கி நீந்த ஆரம்பித்தான். ரொம்ப படித்த அந்த கர்வம் பிடித்த பண்டிதர் தண்ணீருக்குள் மூழ்கி இறந்து போனார். நன்றி, வணக்கம்.